ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் tnpsc tamil syllabus wise டாப்பிக்கில் இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்குறோம்னா இரு பொருள் தரும் சொற்கள் பார்க்கலாம். இப்பகுதியில் 6ஆம் முதல் 12ஆம் கவர்மெண்ட் மெட்டீரியலில் தான் பார்க்குறோம். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரையிலான அனைத்து இருபொருள் சொற்களும் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கு, பார்க்கலாம். இரு பொருள் தரும் சொற்கள். இப்பகுதியில் ஒரு சொல் தரும் இரண்டு பொருள்களை எழுதணும். சில வேளைகளில் இரு பொருள் தரும் ஒரு சொல் என்றும் கேட்பதும் உண்டு. கேள்விகள் இடம்பெறும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாமா? அம்பி அப்படின்னா படகு, தோணி. அடவி காடு, மிகுதி. அல் அப்படிங்கிறதுக்கு இரு பொருள் இருள், வறுமை. இருள் வறுமை தரும் ஒரு சொல் எதுன்னு கேட்டாலும் அல்லுன்னு சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணணும். ஆ அப்படிங்கிறது பசு, இரக்கம். ஆக்கம் செல்வம், காற்று. ஆறு அப்படிங்கிறது எண்ணெய் குறிக்கும், நதியையும் குறிக்கும். ஆழி மோதிரம், கடல். இன்னல் துன்பம், கவலை. இந்து அப்படிங்கிறது சமயம், மதத்தை குறிக்கிறது. இகல் அப்படின்றது பகை, வலிமை. இடர் துன்பம், நோயின்னு குறிக்குது. இருளுக்கு இரண்டு பொருள், பகை, துன்பம். உளுவை அப்படிங்கிறது புலி, மீன் வகைன்னு பொருள்படுது. ஏர் அப்படிங்கிறது அழகு, கலப்பைன்னு பொருள்படுது. நூல்னா ஆடை நூல், பாடநூல். ஈனும் தரும், உண்டாக்கும். தெரு பகை, தண்டித்தல். மெய் உடல், உண்மை. நாமம் பெயர், அச்சம். நூதல் நெற்றி, புருவம். நமன் யமன், நம்மவன் பொருள்படுது. இதே யமன் நம்மவன் அப்படின்னு பொருள்படுகிற ஒரு சொல் எது? இரண்டு பொருள்படுகிற இந்த இரண்டு இதும் கொடுத்துட்டு ஒரு சொல் எதுன்னா நமன்னு நம்ம குறிப்பிடணும். நடலை அப்படின்னா துன்பம், அசைவு. நகைத்தல் அணிகலன்னு பொருள்படுறது ஒரே சொல் நகை. குஞ்சி அப்படிங்கிறது தலைமுடி, விருது. குன்று மலை, மேடு. கான் அப்படிங்கிறது காடு, மனம். கழல் அப்படின்னா பாதம், காலணி. கமலம் அப்படின்னா தாமரை, நீர். நீருக்கு பாருங்க இன்னொரு பெயர் கமலம். தாமரை நீர்னு பொருள்படுகிற ஒரு சொல் கமலம். கிரி அப்படின்னா மலை, பன்றி. கிரின்னு பொருள்படுகிற இரண்டு சொற்கள் மலை, பன்றி. கிளை அப்படின்னா சுற்றம், மரக்கிளைன்னு பொருள்படுது. கவிகை குடை, ஈகை. குடை கவிகைன்னு பொருள்படுது பாருங்க. குடை ஈகைன்னு பொருள்படுகிற ஒரு சொல் கேட்டாங்கன்னா கவிகை. கவிகை அப்படின்னு பொருள்படுகிற இரு சொற்கள் கேட்டால் குடை, ஈகை. கரம், கை, வரி. புயல்னா மேகம், நீர். புனல்னா நீர், ஆறு. புத்தினா அறிவு, மனம். புல்னா பறவை, வண்டு. பனைனா மூங்கில், பெருமை. படினா நூலைப்படி, வாயிற்படி. பிணினா நோய், துன்பம்னு பொருள்படுது. தலைனா சிறப்பு, உச்சின்னு பொருள்படுது. துடினா பறை, உதடுன்னு பொருள்படுது.
பறை உதடுன்னு பொருள்படும் ஒரு சொல் துடி. திரைனா அலை சுருள். திங்கள்னா நிலவு மாதம்னு பொருள்படுது. மாதிரம் அப்படின்னா மலை ஆகாயம். மனைனா வீடு மனைவி. மறைனா மான் தவளைன்னு பொருள்படுது. மாலைனா காலம் பூமாலை. மதலை அப்படின்னா துணை குழந்தை. துணையோ குழந்தையோ அப்படின்னு பொருள்படுகிற ஒரு சொல் மதலை. கோடு தந்தம் கொம்பு. கேளல் பன்றி நிறம். கேசரினா சிங்கம் இனிப்புன்னு பொருள்படுது. மேனினா உடல் நிறம். மேதி அப்படின்னா எருமை நெற்களம்னு பொருள்படுது. எருமை நெற்களம் என்று பொருள்படும் ஒரு சொல் கேட்டால் மேதின்னு குறிப்பிடணும். சேய்னா குழந்தை மூங்கில். சேய்னா குழந்தை மூங்கில்னு பொருள்படுது. குழந்தை மூங்கில் என்று பொருள்படும் ஒரு சொல் சேய். சந்தம்னா அழகு நிறம் ஓசை நயன்னு பொருள்படுது. அழகு நிறம் ஓசை நயம்னு பொருள்படுகிற ஒரே சொல் சந்தம். தலை உச்சி அப்படின்னு பொருள்படுகிற ஒரு சொல் சிரம். சுவடி அப்படின்னா நூல் ஓலை புத்தகம். சுவடினா ஓலை புத்தகம் நூல்னு பொருள்படுது. வனம் அப்படின்னா காடு சோலைன்னு பொருள்படுது. ஞாலம்னா உலகம் விந்தைன்னு பொருள்படுது. விரை அப்படின்னா மனம் தேன்னு பொருள்படுது. அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் பார்க்கலாமா? முதல் கேள்வி, முதல் வினா, இரு பொருள் தருகன்னு சொல்லி அணின்னு கேட்டிருக்காங்க. அணிங்கிறது இரு பொருள் என்னென்னா அழகு அணிகலன் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இரு பொருள் தருக அப்படின்னு தலை, தலைக்கு இரு பொருள் முதன்மை சிரம். இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா? அடுத்து இரு பொருள் தருகன்னு சொல்லி நிறைன்னு கேட்டிருக்காங்க. நிறைனா சால்பு எடைன்னு பொருள்படுது. அடுத்து நான்காவது வினா, இரு பொருள் தருக தாரணி அப்படிங்கிறது வையம் உலகம்னு பொருள்படுது. அடுத்து அலை, அலை அப்படின்னா கடல் அலை, அலைந்து திரிதல், இரண்டுன்னு பொருள், இது இரண்டுமே பொருள்படுது. அடுத்து ஆறுங்கிறது நதி எண்ணுன்னு பொருள்படுது. அடுத்து இருபொருள் தருவது வந்து கலை. இருபொருள் அப்படின்னா பயிருடன் வளரும் புல் பூண்டுகள் அழகு, இவை இரண்டுமே கலைன்னு பொருள்படுது. அடுத்து இருபொருள் தருகளை ஆழி, ஆழினா கடல் மோதிரம், மேலே பார்த்தோம் இல்லையா, கடல் மோதிரம்னு பொருள்படுது. வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த முக்கியமான சிலபஸ் வைஸ் டாப்பிக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.